அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இது வந்து நம்ம மாற்றுவாத சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு திருமணமோ இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் செய்வாங்க, அந்த மாதிரி இதில் போய் நம்ம சாப்பிடலாமா? இப்போ அவங்க வந்து க- திருமணம்னு பார்த்தா சர்ச்சில் முடிச்சுட்டு அப்போ மண்டபத்தில் நாங்கள் சா சாப்பாடு போடுவாங்க, அந்த மாதிரி அந்த இடத்துல போய் சாப்பிடலாமா?
அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, சகோதர சமுதாயத்தை சார்ந்த மாற்று மதத்தில் இருப்பவர்கள் திருமண விழா மற்ற விழாக்கள் நடத்துகிற பொழுது அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உண்ணலாமா, சாப்பிடலாமா, போகலாமா, நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக மார்க் அடிப்படையில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஒரு சில வரம்புகளை கற்றுத்தருகிறான். அதில் ரொம்ப முக்கியமான வரம்பு என்ன அப்படின்னா, உலகத்தில் வாழ்கிற பொழுது நம் சக்திக்குட்பட்டு நாம் தவிர்க்க வேண்டிய வகையில் மார்க்கத்திற்கு புறம்பாக குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக நடக்கிற காரியங்களை எந்த அளவிற்கு தவிர்க்க முடியுமோ அந்த அளவிற்கு நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு முஸ்லிம் ஒரு தவறுகளை கண்டால், பாதிப்பை கண்டால், தீமையை கண்டால் அதை எந்த வகையில எல்லாம் தடுக்க முடியுமோ அப்படி தடுக்கணும். அவ்வாறு தடுப்பதற்கான சூழல் இல்லை அப்படின்னா அந்த சபையில் அவர் நிற்கக்கூடாது. அதே போன்று மூணாவதா, அல்லாஹுவின் வசனங்கள் அவமானப்படுத்தப்படுகிற, கேலி செய்யப்படுகிற ஒரு சபையில ஒரு முஸ்லிம் இருக்கக்கூடாது. இத்தனை சில வரம்புகளை மார்க்கம் நமக்கு கற்றுத்தரு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, தன்னுடைய கரத்தால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி, அதற்கு அவர் சக்தி பெறாவிட்டால் ஃபபில் லிசானி, தன்னுடைய நாவால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி, அதற்கும் சக்தி பெறாவிட்டால் ஃபபி கல்வி, உள்ளத்தால வெறுத்து ஒதுக்கட்டும். தாலிகா அல்லாஹ் அஃபுல் ஈமான், ஈமான்ல இதுதான் ஆக கடைசியான நிலை அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இப்ப ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒருவருடைய வீட்டிற்கு செல்கிறோம், விழா நடக்கிற இடத்திற்கு செல்கிறோம். அவங்க அவங்க மதம் சார்ந்த சில விஷயங்களை எல்லாம் செய்வாங்க, ஆரத்தி எடுப்பாங்க, அவங்களுடைய கடவுளை வணங்குவாங்க, இன்ன பிற காரியமா இருக்கிற வேற வேற அவங்க நம்பிக்கையில ஈடுபடுவாங்க. அப்ப நீங்க அந்த சபையில் நிற்கிற பொழுது அவைகள் அத்துணையும் நமக்கு மூட நம்பிக்கை, தீமை என்று சொல்லி தரப்பட்டிருக்கிற. அப்ப கையால தடுத்து இருக்கணும், நாக்கால சொல்லி இருக்கணும், அல்லது உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கத்தான் செய்யணும். கையாலெல்லாம் தடுக்க முடியாது. நம்ம போய் தடுத்தா என்ன சொல்லுவாங்க, உன் வேலையை பார்த்துட்டு போ, நீ எவன் கூப்பிட்டாங்க அப்படின்ன மாதிரி போயிடும். உள்ளத்தால் ஒதுக்க வேண்டும் என்கிற நிலையை தான் எடுக்க முடியும். அதே போன்று இப்போ ஒரு மாற்று மத சமூகத்துல அவங்களுக்கு இந்த சீர் வரிசை வாங்குறது, வரதட்சணை வாங்குறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு விழா நடக்கிற பொழுது நிச்சயமாக அடித்து சொல்லலாம், அங்கே அவர்களுக்கான சடங்கு சம்பிரதாயம் நடக்கும். திடீர்னு பிறந்த நாள் விழா கொண்டாடுவாங்க, ஹாப்பி பர்த்டேன்னு கத்துவாங்க, அல்லது ஏதாவது கேக்கு வெட்டுறோம்னு நிற்பாங்க. இதுவெல்லாம் மாற்று மத கல்ச்சர். ஒரு திருமண விழா இருக்கும், அங்க வந்து எல்லாரும் இசை கச்சேரிகள் வாசிக்கப்படும்.
பாடல், ஆடல், கூத்து கும்மாளங்கள் நடக்கும். அது மாதிரியான இடங்களுக்கு நாம் சென்றால் நம்மால் தீமையை தடுக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்கிறான், அனிதா சமிஅத்தும் ஆயாத்தில்லா, அல்லாஹுவின் வசனங்கள் யுக்ஃபரு பிஹா மறுக்கப்படுவதை, வயுஸ்தஹ்ஸவு பிஹா கேலி செய்யப்படுவதை நீங்கள் கண்டால், அல்லாஹ்வுடைய வசனம் மறுக்கப்படுது பார்க்கிற, கேலி கிண்டல் செய்யப்படுது, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, ஃபலா தகூது மாஹும், அந்த இடத்துல நீ நிக்காதன்றான் அல்லாஹ். சூரா நிசாவில் நூத்தி நாற்பதாவது வசனத்தில் பார்க்கிறோம். ஒருவேளை அந்த இடத்தில் வசனம் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுற சபையில நீங்க நின்னீங்கன்னா ஃபைன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். உனக்கு அவனுக்கு எந்த டிஃபரெண்டும் கிடையாது. அவன் எல்லா வேலையும் பார்த்திருப்பான், உன்னையும் அவன் லிஸ்ட்ல எழுதிருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இது போன்ற மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் நடத்தப்படுகிற அந்த விழாக்கள்ல நிச்சயம் அல்லாஹ்வுடைய வசனம், அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகள், மார்க்கத்தினுடைய நடைமுறைகள் கேலி செய்யப்படும், அது மறுக்கப்படும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் அப்படியே ஒதுக்கிறதா? மேல் வீட்டில் இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, கூட வேலை பார்க்குறவரா இருப்பார், ஓனரா இருப்பார், ஒதுக்கிற முடியுமா? ஒதுக்கிற முடியாது. ஏன்னா மனுஷன் ஒரு சமூக பிராணி. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு. தனியா ஒரு இஸ்லாமிய நாட்டில் நம்ம வாழல, இல்லை தனித்துவமா இருக்கிற ஒரு இந்து நாட்டில் வாழல, அல்லது தனித்துவமா இருக்கிற ஒரு கிறிஸ்தவ நாட்டில் வாழல, மிக்சிங்கா இருக்கிற ஒரு நாட்டில் வாழ்றோம். அப்ப அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து தான் வாழணும். என்ன செய்யலாம்? நீங்க தாராளமா அன்பளிப்பெல்லாம் கொடுக்கலாம். அது திருமணத்திற்கான அன்பளிப்பு இல்லை, சாதாரணமாக கூட நீங்க கொடுக்கலாம். ஒரு அன்பளிப்பு, ஒரு பொருளை வாங்கிட்டு போயிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடலாம். அல்லது எல்லாம் ஃபினிஷ் ஆகி ஓதி ஊதி முடிச்சு கழுவி ஊத்துனதுக்கு பிறகு எல்லாம் ஹாயாக ஃப்ரீ ஆனதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு போயிட்டு வரலாம். ஒன்று முன்னாடி போயிடலாம், அல்லது பின்னாடி போயிட்டு வரலாம். அனுசரித்து வாழ்கிற சூழல்ல தான் இருக்கணும். இப்போ இதெல்லாம் கவனத்தில் வச்சு அந்த சபையை புறக்கணித்து விட்டு, அன்றைய தினத்தை புறக்கணித்து விட்டு, அந்த விழாக்கள் நடக்கிற அந்த இடத்தை புறக்கணித்து விட்டு, அது அல்லாத ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியோ ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமோ மூணு நாளைக்கு அப்புறமோ தாராளமாக நாம் போயிட்டு வரலாம். ஆக மொத்தம் ரூல் நிபந்தனை என்ன அப்படின்னா, அல்லாஹுவின் வசனங்கள் மறுக்கப்படுகிற கேலி செய்யப்படுகிற சபையில் ஒரு செகண்டு கூட நிற்கக்கூடாது. அது மாதிரியான இடம்னு தெரிஞ்சுன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதான், உள்ளே கூட போகக்கூடாது. இதுதான் அந்த கேள்விக்கான பதில்.
الله أكبر الله أكبر.